இந்திய திருநாட்டின் வருங்கால தலைவர்களாகிய மாணவர்களாகிய நாங்கள் இந்த தேசத்தை மீட்டு தந்த சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை நன்றி உணர்வுடன் போற்றுகிறோம். சுதந்திரம் பெற்ற இந்த தேசத்தையும் நம் மக்களையும் நம் தலைமுறைகளையும் பாதுகாக்கவும் வழிநடத்தவும் உள்ள பொறுப்பை உணர்ந்து நான் ஒழுக்கமுள்ள பண்புகளை வளர்த்து சாதி மத பேதமின்றி சமத்துவ சிந்தனையுடன் நன்றாக படித்து முன்னேறுவேன். மது போதைகள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. மது போதைகள் உடல்நலத்தை கெடுக்கும், உயிரை பறிக்கும். மது போதைகள் குடும்பத்தை சீரழிக்கும். ஆகவே வரும் தலைமுறைகளை பாதுகாக்க மது போதைகளை ஒழித்து மது போதையில்லா சமுதாயம் உருவாக்குவோம். மது போதையில்லா தமிழகம் உருவாக்குவோம் என போதை ஒழிப்பு தின நாளில் நாம் உறுதியேற்று டாக்டர் அப்துல் கலாம் கனவு பிள்ளைகளாகிய நாங்கள் செயல்படுவோம் என உறுதியேற்கிறோம்.